Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். துலராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் ஆனி மாதம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் நாம் இப்போ பார்க்குறோம். துலாம் அப்படின்னாலே நீங்கள் சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. இந்த சுக்கிர பகவான் கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா எங்கே சஞ்சரிக்கிறார் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் அவர் பத்தாம் இடத்துக்கு வர்றார். ஒரு பக்கம் உங்களுக்கு ஒன்பதாம் இடம் தெய்வ அனுகூலம், இன்னொரு பக்கம் பத்தாம் இடம் உங்களுடைய அந்தஸ்து கூடும், கௌரவம் கூடும். ஆக அவர் எந்த நட்சத்திரங்களால் சஞ்சரிக்கிறார், மற்ற கிரகங்கள் என்ன மாதிரியான பலன்களை எந்தெந்த நட்சத்திரத்தின் வாயிலாக நமக்கு செய்கிறாங்கிறத தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். முதல்ல இந்த மாதம் உங்களுக்கான வேலை. ஸோ உங்களுக்கு சர்வீஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, கெரியர் எப்படி இருக்குது, இதுதான் ஃபஸ்ட்டு நம்ம அனலைஸ் பண்ணுறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய வேலை இருக்குது, ஏதாவது ஒரு ஜாப் இருக்கும். ஏன்னா உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்துக்குரிய உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடியவர் ராகு பகவான், அவரும் சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். ஆக வேலை இருக்குது. பட் நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் சரி, கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், ப்ரைவேட்டாக இருக்கட்டும், எனி அதர் ஃபீட்டர் கன்சர்னில் ஒர்க் பண்ணுறவங்களாக இருக்கட்டும், எதில் இருந்தாலும் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கவனம். ஸோ நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ரிட்டையர்மெண்ட் ஆனீங்கன்னா ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. இல்லைன்னா வேலையில் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. காரணம் என்னென்னா, உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்துக்குரிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். அவருமே சந்திரனுடைய ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலையின் மூலமாக நல்ல வருமானத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு அது இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்கள் சர்வீஸுக்குரியவர் ராகு அவர் சனியுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு நீங்கள் வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்பட வேண்டிய காலம் ரெண்டுமே இருக்குது. ஆக ஜாப் இருக்குது, அதே சமயத்தில் வேலை இல்லை. இது என்ன அர்த்தம்னா வேலையை பற்றிய ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும் இந்த மாதம். ஆகையினால ஒருவேளை நீங்கள் நல்ல கவர்மெண்ட் சர்வீஸில் பெர்மனெண்ட்டு நீங்கள் சர்வீஸில் இருந்தால் கூட அங்கே வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது, போராட்டம் இருக்குது. ஆகையினால வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இது இந்த மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் கூட வேலை பார்க்கக்கூடிய சக தொழிலாளர்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்க. குறிப்பாக உங்களுடைய சுப்பீரியர் யாராக இருந்தாலும் நீங்கள் ஒபே பண்ணுங்கள், அவங்க சொல்கிறத கேளுங்க. இல்லைன்னா உங்களுக்கு இந்த மாத பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். வேலையில் ஒர்க் ப்ரெஷர் என்பது இருக்கும்.
நீங்கள் பழி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. அதனால் இந்த மாதம் ரொம்ப பொறுமை. உங்களுடைய கரியரில் ரொம்ப ரொம்ப அமைதியாக நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து நீங்கள் பண்ணால் கூட உங்களுக்கு ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டாக கிடைக்கல, நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. ஆகினால நமக்கு வேலை இருக்குங்கிறதே பெரிய விஷயமா துலா ராசியில் பிறந்த நீங்கள் சந்தோஷப்படுங்க. இது இந்த மாதம் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணுறீங்கன்னா சுமாராக இருக்கும். இந்த மாதம் பெரிய லெவலில் சேஞ்ச் வேண்டாம். பெரிய லெவலில் கம்பெனி மாறணும் அப்படிங்கிறதும் இல்லை. நீங்கள் இருக்கிற வேலையவே பார்த்துட்டு வாங்க. ஒருவேளை உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் இதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா பொறுமையாக இருங்க. பெருசாக வழக்குகளை நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிறதுக்கான கிரக நிலைகள் இந்த மாதம் இல்லை. அவசரம் அவசியம் இருந்தனாலேயே கடன் வாங்காதீங்க. இல்லைன்னா பின்னாடி உங்களுடைய ஆறாம் அதிபதி குரு எட்டில் இருக்கார். ஆறாம் இடம்னா கடன் வாங்கிறது, எட்டாம் இடம்னா ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்கிறது, இப்படி நமக்கு போயிட்டே இருக்கும். எட்டு வட்டி கட்ட வேண்டிய காலங்கள். ஆக நல்லா பொறுமையாக இருங்க. யாருக்கெல்லாம் இந்த மாதம் கிரானிக்காக டிசீஸ் இருக்குது, நோய் இருக்குது, ஏதாவது சர்ஜரி பண்ணணும் அப்படிங்கிறவங்க இந்த மாதம் பண்ணிடுங்க. அதற்கான கிரக நிலைகள் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய வேலையாட்கள் ரொம்ப பொறுமையாக அவங்கள ஹேண்டில் பண்ணுங்கள். ஆண் பெண் எந்த வேலையாட்களாக இருந்தாலும் உங்களை விட்டு அவங்க பிரச்ச போயிடுவாங்க, அல்லது அவர்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் பொறுமை. இந்த மாதத்தில் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதுனீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. அது ஒன்று ஆறுதலான விஷயமாக இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுக்கு உடம்புல கிரானிக்காக ஏதாவது டிசீஸ் இருக்குன்னா ஒரு பக்கம் நோயிலேருந்து நீங்கள் ரெக்கவரி ஆகிற மாதிரி தோற்றம், இன்னொரு பக்கம் நோய்களுடைய தன்மை கூடுவதற்கான வாய்ப்பு எல்லாமே கலந்துருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் டயபெட்டிக் இருக்குது, ஒபிசிட்டி இருக்குது, தைராய்டு ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறவங்க நோயினுடைய தன்மை கூடுதலாக இருக்கும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு அடி வயிற்றுல பிரச்சனைகள், யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பல்லில் முகத்தில் யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ நல்ல டாக்டரை இந்த மாதம் கவனிங்க. இந்த மாதம் நமக்கான வைத்திய செலவுகள் என்பது இருக்குது. அதனால் அது விஷயத்தில் கவனம். நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நார்மலாக இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு இந்த பிஸ்னஸை நீங்கள் டெவலப் பண்ணிகிட்ருக்கீங்க பண்ணிகிட்ருக்கீங்கன்னா இந்த மாதம் பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. அல்லது பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய காலங்கள் இருக்குது. யாருக்கெல்லாம் இது வரைக்கும் திருமணத்தில் டிலே ஆகிட்டுருக்குங்கிறவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு.
குறிப்பாக உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அதுலேயும் குறிப்பாக நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் ஏற்படும். இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த மாதத்தில் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க, யாருக்கிட்டையும் கடன் வாங்காதீங்க. சூரிட்டி போடுறது, செக்யூரிட்டி கொடுக்குறது இதெல்லாம் வேண்டாம். இது அத்தனையும் நமக்கு சாதகமாக இந்த மாதம் கிரக நிலைகள் இல்லை. உங்களுடைய மன வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு ஓரளவுக்கு மகிழ்ச்சி சந்தோஷகரமாக இருக்கும். நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் பண்ணணுங்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஹையர் எஜுகேஷனுக்காக நீங்கள் அதர் ஸ்டேட் போகிறீங்க, அதர் கண்ட்ரி போகிறீங்க, தாராளமாக மூவ் ஆங்க. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பை அல்லது பொருளாதார உதவியை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் அதெல்லாம் கிடைக்கும். நான் முதலே சொன்ன மாதிரி உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய மூத்த சகோதரர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கு. உங்களுடைய ஆண் நண்பர்களால் உங்களுக்கு நன்மைகள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் இதெல்லாமே நல்லா இருக்குது. அதோட இந்த மாதத்தில் நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க அல்லது பிஹெச்டி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ப்ராஜெக்டை ஃபுல்ஃபில் பண்ணுவீங்க. குறிப்பாக நீங்கள் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுறவங்களுக்கு அது கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறையா இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள், வருமானங்கள் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது, செலவுகளும் அதிகமாக இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, தடை இருக்குது. ஒரு பக்கம் பெரிய லெவலில் முயற்சிகள் எதுவும் வேண்டாம். நீங்கள் எதிர்பார்த்த செய்திகளோ எதிர்பார்த்த விஷயங்களோ நமக்கு சாதகமாக இல்லை. யாரெல்லாம் பெரிய லெவலில் ப்ராப்பர்ட்டி விற்கணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக விற்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. நல்ல விலைக்கு போனாலும் முடிஞ்ச வரைக்கும் அதை விற்பதற்கு வாய்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது உங்களுக்கு சோர்சஸ். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். நெருங்கிய உறவினர்களை விட்டு நம்ம பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்கள், இதை எல்லாமே இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இல்லை, ப்ராஃபிட் இல்லை. விவசாயம் சார்ந்த துறைகளும் உங்களுக்கு பிரமாதமாக இந்த மாதத்தில் இல்லை. ஒரு ஆறுதலான விஷயம், உங்களுடைய தனஸ்தானத்தை சனி பகவானும் குரு பகவானும் பார்க்கறதுனால யாருடைய பணமாக இருக்கும், யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஏதாவது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறது, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, குறிப்பாக பிட்காயின்ஸில் கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, லாட்ரி டிக்கெட் மேலே நம்பிக்கை வச்சுருக்கிறவங்கெல்லாம் அடக்கி வாசிங்க. எல்லா விதமான யூக வணிகங்களும் ஸ்பெக்குலேஷனும் நமக்கு சாதகமாக இந்த மாதம் இல்லை. ஸோ எல்லாமே நமக்கு லாபம் வர்ற மாதிரி ஒரு நம்மளை டெம்ப்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும் கிரகங்கள். அதனால் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம், நமக்கு அதனால் லாஸ் தான் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ரொட்டீனாக உங்களுடைய லைஃப்பில் என்னவோ அதை மட்டும் இந்த மாதம் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாப்புலாரிட்டி இருக்குது, பப்ளிசிட்டி இருக்குது, வருமானங்கள் சுமார். அரசியல் வாழ்க்கையில் இருக்கிற உங்களுக்கு நல்லதொரு புகழ் ஏற்றம் இருக்குது. எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பீங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதை கூடும். உங்களுடைய சொசைட்டியில் உங்களுக்கான அந்தஸ்து கூடும். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது. உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் அமையும். இதெல்லாமே உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் முழுவதும் நீங்கள் தெய்வ அனுகூலத்தை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துங்க. குறிப்பாக எங்கெல்லாம் விநாயகருடைய ஆலயம் இருக்கோ அங்கெல்லாம் விநாயகருடைய முழு முதல் கடவுள் அவரை வணங்கிட்டு வாங்க. அதோட எங்கெல்லாம் நீங்கள் வந்து பெருமாள் கோயில் இருக்கோ அந்த பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு உங்களுடைய வெற்றிக்கு வழிவகுக்கும். அதோட தன்வந்திரி பகவானையும் பிரதானமாக கும்பிட்டு வாங்க, நோயுடைய தன்மை குறையும். சிவ தரிசனம், சிவ வழிபாடு இது எல்லாமே இந்த மாதம் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கான வெற்றி வாய்ப்பு உறுதியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.